வந்துட்டாங்கப்பா. ஹாப்பி. 9:45க்கெல்லாம் பாவை துகில். நான் எதிர்பார்த்த ஒரு டைமடா. பல்லு அண்ட் பிளவுஸ் ரேட் 499, 499.
499.
இதெல்லாமே 499, 499. பல்லு அண்ட் பிளவுஸ். சுட சுட. ஹாய் தங்கம், ஹாய் தங்கம், எல்லாருக்குமே வணக்கம். வேற லெவல் சேல்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. மக்களாகிய நீங்க கொடுக்குற சப்போர்ட்டுக்கெல்லாம் ஓஹோய் கட்டுக்கடங்காத சப்போர்ட்டடா தெறிக்க விட்டுருக்காங்க. ஓஹோய், அவளுக்கு சிரிப்பு பாரு. ஓஹோய் சொன்னா அவ்வளோ. இந்த பிள்ளைங்க தான் மேம் இந்த வேர்டிங் எல்லாம் கரெக்ட். நான் நேச்சுரலா பேசுறோம், ஜாலியா பேசுறது. இந்த பிள்ளைங்க ஓஹோய் அப்படின்னு கரெக்டா நோட் பண்றா பாருங்க. சுட சுட புக்கிங் போட்டுக்கணும் இல்லடா. இது என்னடா சாரிடா புடவை? 499. பாவை துகில், பாவை துகில். இனிமே பாவை துகிலும் மார்னிங் 10க்குள்ளே என்ட்ரி ஆயிடுவாங்க. ஓகே, பல்லு அண்ட் பிளவுஸ் பாவை துகில். ஸ்ட்ரைப்ஸ் வரும். இதெல்லாமே ஸ்ட்ரைப்ஸ் வரும், பெரிய ஸ்ட்ரைப்ஸும் வரும். இது மைக்ரோ ஸ்ட்ரைப்ஸும் கொடுத்துருப்பாங்க. சுட சுட புக்கிங். பல்லு அண்ட் பிளவுஸ் ரன்னிங்ல வரும். மைக்ரோ ஸ்ட்ரைப்ஸும் வரும். அல்டிமேட்டா இருக்கக்கூடிய கலரு. ஓஹோய், சூப்பரா இருக்கும் கலரு. பல்லு அண்ட் பிளவுஸ். யா வசுதமா, ஹாய் வசுதமா. கான்பூர், ஃப்ரம் கான்பூரா? Hi ma'am. இது எல்லாமே 499ஆ?
499.
என்னடா சொல்ற, என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி இருக்கு பாரு. என்ன சொல்ற? Are you ready? 499. என்னடா அது, என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு ஐயோ, இந்த கலரும் தரவாங்க. என்ன என்ன என்னத்த இப்படி பண்ற, ஏன்தான் இப்படி பண்றீங்க? பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு கலர் கொடுக்க மாட்டாங்க. கட்ட ஈ கட்டிட்டு போயிடுவேன். நாங்க தானே அதுல பிரச்சனை இல்லை நிக்கிறது. ஆல் கலெக்ஷன் சூப்பர், ரொம்ப சாஃப்ட். ஆமா, இவங்களுக்கு ரொம்ப. ஆமா மீனாமா, நீங்க சொன்னா ஒரு வார்த்தைனாலும் தெளிவு இருக்கும் அதுல. உண்மை. எப்பவுமே இவங்களது அப்படி இருக்கும். குவாலிட்டி ஸ்பீச்னு சொல்லுவாங்கல்ல, Warli print. So this is the beautiful pallu and blouse. Rate 799, 799.
799.
இது வார்லி பிரிண்ட்ல 799. பாவை துகில்ல சேல்ஸ் என்ன சேல்ஸ் தெரியுங்களா? கடவுள் இருக்காரு குமாரு, எண்ணம் போல் வாழ்க்கை. அவங்க நல்ல ஒரு பியூட்டிஃபுல் சோல். அவங்களாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எண்ணம் போல் தான் மேம் லைஃபே. எனக்கும் அதே தான், யாரா இருந்தாலும். Thank you so much. Pallu and blouse super and சுட சுட. அடி தூள், அடி தூள் சரவடி. எங்க அடி தூள் சரவடி? தீபாவளி பட்டாசு விடலாமா தீபாவளிக்கு? பாப்பு பாப்பு, பட்டாசு விடலாமா தீபாவளி? வா பாரு, அவ பாரு. வா வா, இது அடுத்தது. சரி வா, இது போடு போடு. இங்க வா, இங்க.
பாருங்க.
பார்த்தா.
எல்லாம் பாருங்க.
கையில.
கையை
குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே. வணக்கம் வணக்கம்.
பிடிச்சுக்க.
புடிச்சுக்கிறாளாம். என்ன ஸ்மார்ட் பாரு. இங்க பாருடி பட்டு. இரு, கை உள்ள விடு, வெளியில விடு. இங்க பாரு.
என் செல்லம் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கா?
Thank you.
Thank you. உடனே விட்டு புடிச்சு விட்டாளே தேங்க்யூன்னு.
பாத்துடா பாத்துடா.
என்னடா இது? இது pink colour, pink with yellow, கரெக்டா? பியூட்டிஃபுல் ஷிபாரி பல்லு அண்ட் பிளவுஸ். பாவை துகில் மேல் மனசும் ரொம்ப சாஃப்டா ரொம்ப அமைதியா பேசுவோம். உண்மை உண்மை, அதைத்தான் சொன்னேன், எண்ணம் போல் அதேதான், அந்த மனசுதான். இனிமே அவங்களுமே 10 மணி ஸ்லாட் உள்ள என்ட்ரி ஆயிடுறாங்க. ஏன்னா ரெகுலரா வரவங்க அவங்கலாம் உள்ள வந்துருவாங்க 10 மணி ஸ்லாட்குள்ள. பல்லு அண்ட் பிளவுஸ் சுட சுட புக்கிங், அடிச்சு தூள். ஐயோ ரொம்ப நல்லா. இது 799.
799.
இந்த ஷிபோரி லெனன் எல்லாமே 799. பல்லு அண்ட் பிளவுஸ் ஷிபோரி லெனன் எல்லாமே 799. அல்டிமேட்டா இருக்கு கலரு. பல்லு அண்ட் பிளவுஸ். போங்க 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 போங்க. ஸோ அவங்க இதுவுமே 3 டோன் கலரு, கிரீனு எல்லோ அந்த ஒயிட் ப்ளூ பல்லு அண்ட் பிளவுஸ். நீங்க வேர் பண்ண ட்ரெஸ் அவைலபிலிட்டி. இது பிரீத்தி, இது இங்க ஏதோ பிரீத்தி. ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. 7 எனக்கு இந்த ஆக்சுவலி இந்த லெனன் மேல ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குடா. என்ன கனிமொழிமா, வணக்கம் வணக்கம், குட் மார்னிங் தங்கம் தங்கம், குட் மார்னிங். ஐயோ what a fantastic, what a fantastic. இதெல்லாம் அப்படியே போட்டோ ஷூட் எடுக்கணும். இதை தொடுங்க அத்தை, இந்த பக்கம் இதை தொடுங்க. ஆசம் அத்தை. பல்லு அண்ட் பிளவுஸ் சுட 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 புக்கிங்க. இதுவும் அதே தான் தனி ஸ்பெஷல். இது செக்குடுல லெனன் வெரைட்டி, பல்லு அண்ட் பிளவுஸ். இது blouse. Okay, are you ready? இப்ப எடுங்க. சூப்பரா இருக்கு. அதுக்காக தான் பாவை துகில் நம்பர் போட்டுக்கோங்கடா. free shipping எப்பவுமே Tamilnadu. ரெண்டு எடுத்தா சவுத் இந்தியா கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம் மேம்.
கொடுத்துடலாம். பல்லு அண்ட் பிளவுஸ் ரெண்டு எடுத்தா சவுத் இந்தியா தாராளமா கொடுக்கலாம். இதெல்லாமே 799 தான்.
அது 650, 650.
இதுல இருந்து 650, இதுல இருந்து 650. பல்லு அண்ட் பிளவுஸ் எப்பவுமே பாவை துகில் தனி ஸ்பெஷல் தான். டோய் ஹோய் ஹோய் டோய். இது எப்படி இருக்கு பாருங்க. வாட்டர் என்னத்தே இது ஒயிட்டுக்கு இந்த பிங்க் it's extraordinary.
599.
599 தான். 599, ஒன்லி 599. அல்டிமேட் கலரு, చాలా బాగా ఉంది. அதேதான். இது எவ்வளோ? இக்மா ப்ளூ சூப்பர். நான் புக் பண்ணிடுறேன் எனக்கும்.
850 தான்.
ஓகே தங்கம், ப்ளூ நீயும் பண்ணிக்கோ, ப்ளூ பண்ணிக்கலாம். இது எவ்வளோமா?
இது மேம், இது 850 மேம்.
850 பண்ணிக்கோ தங்கம். By to South India. ஆமா தங்கம், ஆமா ஆமா மேம். லெனன் சாரி, இந்த காதி இதெல்லாமே இது. I want to buy saree for Deepavali. Super ma'am. சரவடி அதிரடி, அடி அடி சரவடி தீபாவளி, அடி அடி சரவடி தீபாவளி. Madurai ஸ்பெஷல் பாவை துகிலு. இது பியூர் சாஃப்ட் மல்லு. இதுக்கு பிளவுஸ் வராது.
850.
850 பியூர் ஒரிஜினல் மல்லு வித் ஷிபோரி பார்டர் ஒரிஜினாலிட்டியோட. சோ அந்த டிஷ்யூ பார்டர் வரும், ஒரிஜினல் மல்லு, மல் ஃபினிஷிங் அல்டிமேட். அவ்வளவு அழகா இருக்கு இந்த கலரு. நடுவுல நடுவுல அந்த சமிக்கி வித் பியூட்டிஃபுல் அந்த பார்டர் வரும். பிளவுஸ் ரன்னிங்கா?
ஓகே, இதுவும் 850.
8, 7799 ma'am.
இது செவன் டபுள், அதுவும் 799, இதுவும் 799. இது எல்லாமே 799. பல்லு அண்ட் பிளவுஸ் 799. சுட சுட புக்கிங். இது பிளாக்ல அந்த வைலட் கலர் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ் வரும். Beautiful colour.
7 double.
799. இது ஃபர்ஸ்ட் கொடுத்தோம்லடா, அதே தானே?
இது வேற வேற.
இது ரேட்டு?
430 ma'am.
430. அதோட இது வேற.
இது வேற.
இதுக்கு இது பிளவுஸும் கொடுப்பீங்களா? ஓகே, 430. இதுக்கு பிளவுஸ் இருக்கு. 430. லவ் you to Thangam, love you to எல்லாருக்குமே. இது சூப்பர், 800 மட்டுமே.
800.
லலலலலலலலலா. வா, பாத்தியா, நான் பாடினாலே வாங்கப்பா அப்படின்றவான். அழகி யார் அழகி? தங்கம், தங்கம் இங்க நவருங்க. அவ அழகியா நான் அழகியா? ஏய், யாராவது ஒருத்தவங்க சொல்றான், தயவு செஞ்சு.
யாரு?
அத்தை தான் அழகியா? சரி விடு, அது நியாயம். அதுல நியாயம் இருக்கு பட்டு உனக்கிட்ட. பல்லு அண்ட் பிளவுஸ்.
550.
550, 550. சூப்பரான ஸ்ட்ரைப்ஸ் வித் அழகான, ஐயோ, அந்த வாட்டருக்குள்ள இருந்து அந்த எப்படி ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குமோ அந்த லோட்டஸ் நாங்க கொடுக்குற பாவை துகில்ல லல்லல லல்லலா அப்படி இருக்கு. சுட சுட என்ன பாப்போம், அழகு. பொல்கா டாட்ஸ் வந்து பெருசு பெருசா வித் லெனன்ல அல்டிமேட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் இது. இதுவுமே 750.
750.
எவ்வளவு அழகா இருக்கு தெரியுங்களா? ஜம்தானி thread work. Rate 750.
750.
கண்ணழகியா அத்தே, நீங்க ஏதோ வேற லெவல் பண்ணிட்டீங்க. சூப்பர் சூப்பர் அண்ணன், எக்ஸ்ட்ராடினரி அண்ணா, அடி தூள் பாவை துகில். ஒரு சாரி ரெண்டு ரெண்டு பேருமே அழகி தான் மேம். இல்லடா, நாங்க ரெண்டு பேரும் அழகி தான். அதுல ஒருத்தி காம்படிட்டர் எங்களுக்காகவே ஒருத்தி இருக்கா. யாருன்னா நம்ம அருப்புக்கோட்டை பொண்ணு எஸ்பி தான். அந்த பொண்ணை வந்து அவள்கிட்ட போய் என்ன சொல்ல அழகி, என்ன சொல்ல அழகின்னு அவள்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா.
நான் சொல்லல மேம், அதாவே சொல்றேன்.
ஆ, சொல்லுவா. உனக்கு பத்தாவதுக்கு போய் உக்காந்துட்டு அக்கா சொல்லு, அக்கா சொல்லு, அக்கா சொல்லு. இன்னைக்கு பாவாடை சட்டை.